Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் அரசியல், தற்போது ரெண்டு இடத்துலுமே பட்டை கிளப்பிட்டிருக்காரு. ஆனால் சினிமாவை விட்டு முழுவதுமாக விலக போவதாக அறிவித்திருந்தாரு. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லப்பட்ட Jana Nayagan திரைப்படத்துடைய படப்பிடிப்பையுமே விறுவிறுப்பாக முடிச்சிட்டாரு. காரணம், அரசியல் களத்துல அதிக வேலை இருக்கு அப்படின்றதுனால படப்பிடிப்பை 2 அல்லது 3 மாதங்களுக்கு முன்பே முழுவதுமாக நிறைவடைந்து விட்டதாம். ஸோ படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளுமே ஒரு பக்கம் தீவிரமா போயிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ ரிலீஸ் தேதியில எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அடுத்த ஆண்டு 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் வருது. ஸோ இது எல்லாத்தையும் முடிவு பண்ணி தான் ரிலீஸ் தேதியே லாக் பண்ணிருக்காங்க. ஸோ படத்திற்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா படத்துல நிறைய அரசியல் கருத்துக்களுமே இருக்கா. அது மட்டும் இல்லாம தற்போதுள்ள ஆளும் கட்சியான திமுகவை எதிர்த்தே பல அரசியல் வசனங்களும் காட்சிகளுமே உருவாக்கப்பட்டிருக்காம். ஆகையால இந்த திரைப்படம் அந்த டைம்ல ரிலீஸ் ஆனால்தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு Thalapathy Vijay அவர்கள் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த தகவல் தற்போது வெளியாகி பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க தற்போது தவெக பற்றி மற்றும் ஒரு தகவலுமே வைரலாகிட்டு இருக்கு. தவெக பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ அதன்படி நாம முன்பு சொன்னது போலவே தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க போவதாக சொல்லப்பட்டது. ஸோ அதற்கு தற்போது அதிரடியாக பதில் கொடுத்திருக்காரு அந்த கட்சியுடைய நம்ம விஜயபிரபாகரன் அவர்கள். விஜயபிரபாகரன் அவர்கள் மறைமுகமாக தவெகவுடன் கூட்டணி அமைக்க போவதாக சொல்லியிருக்காராம். ஸோ இந்த தகவல் பார்த்தீங்கன்னா தேமுதிக கட்சி தரப்புல மட்டுமல்ல தவெக கட்சி தரப்புலுமே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.